இந்த வீடியோவில் வரும் அனைத்தும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல.
Hi guys, welcome to my channel. Today நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, solairani சோலை அம்மா அப்படின்ட்டு பேர், படம் பேர் ஞாபகம் வரும் உங்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் ஒரு காலேஜில் வந்து செகண்ட் இயர் படிக்கிற பொண்ணு சூசைட் பண்ணி செத்துருக்கு. அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக எந்த காரணமும் இல்லை, ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ தான். அந்த ஃபோட்டோனால அந்த பொண்ணு வாழ்க்கையே போயிடுச்சு. அப்படி அது என்ன ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து செகண்ட் இயர் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது லவ் பண்ணியிருக்கும் போல் சீனியராக அந்த காலேஜில் இருக்கிற ஒரு பையனை. அந்த ஃபோட்டோ வந்து ஒன் இயர் டூ இயருக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ. இப்போ வந்து ஸ்டோரியில் அதெல்லாம் போட்டிருக்கும் போல் இன்ஸ்டாகிராமில். அதை வேறு ஒரு பொண்ணு ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அதை வேறு ஒருத்தருக்கு ஷேர் பண்ணி அந்த மாதிரி எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியில் அந்த காலேஜ் பிரின்சிபல் கிட்டே போயிட்டு அந்த பிரின்சிபலுமே அந்த பொண்ணை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காங்க. ஒரு அதாவது உங்களுக்கே தெரியும்ல, எத்தனை சினிமாவில் பார்த்துருப்போம், காலேஜில் வந்து படிக்கிற பசங்க நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும், லவ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு கண்டிச்சிருப்பாங்க போல். அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வர சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு அப்பா வந்து, அந்த பொண்ணு சின்ன வயசாக இருக்கும்போதே அப்பா இறந்துட்டு இருக்காரு, அம்மா மட்டும்தான். அவங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அந்த பொண்ணை படிக்க வச்சுருக்காங்க. அதுவும் தூய்மை பணியாளராக வேலை செஞ்சுருக்காங்க ப்ரைவேட்டாக ஒரு ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அந்த பொண்ணு வந்து இப்போது படிக்கிற டைமில் அந்த மாதிரி படிக்காமல், உங்களுக்கே தெரியும் ப்ரைவேட் காலேஜ்னால் அது வந்து ஐய நாடார் ஜானகி அம்மாள் ஏதோ ஒரு காலேஜ் சொல்கிறாங்க. ஸோ அந்த காலேஜ் ப்ரைவேட் காலேஜில் படிக்கிறது படிக்கிறதுக்கு செலவு எவ்வளோ ஆகும்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அந்த பொண்ணு படிக்காமல் இந்த மாதிரிலாம் தருதலையாக சுற்றின்னு இருக்குது அப்படின்ட்டு பிரின்சிபல் கூப்பிட்டு திட்டும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க அம்மாவை விடுங்க, அவங்க அம்மாவும் அந்த பொண்ணை தான் போட்டு திட்டுவாங்க. அந்த பொண்ணுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அதோட விளைவு தான் இப்போ இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கினது. காலேஜ் படிக்கிற பொண்ணு லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தால் அது சரியாக மார்க்கில் ஸ்கோர் பண்ணல அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா, சரியாக படிக்கல அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிக்கலாம். அதுக்குன்ட்டு இந்த அளவுக்கு அந்த பொண்ணு இவ்வளோ மனசு கஷ்டப்பட்டு இருந்தால் இந்த மாதிரி தூக்கிட்டு தற்கொலை பண்ணியிருந்திருக்கும். அந்த அளவுக்கு மன அழுத்தத்தை உருவாக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த பிரின்சிபலும் சரி, இல்லை அம்மாவும் சரி. என்னதான் இருந்தாலும் அம்மா ஒரு டைம் கோவமாக பேசினாலும் இன்னொரு டைம் நல்லா பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த பொண்ணை எடுத்து சொல்லியிருக்கலாம். அந்த பொண்ணும் அவசரப்பட்டு இந்த மாதிரி ஒரு முடிவை தேடிக்கிச்சு. இந்த விஷயத்தில் நிறைய பேருக்கு கேள்வி வரலாங்க, ஒரு மாணவருக்கு வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது, உரிமை இருக்குது. நீங்கள் வந்து காலேஜில் இதெல்லாமா பார்ப்பீங்க, சோஷியல் மீடியாவில் அந்த ஒரு காலேஜில் படிக்கிறோன்னா நாங்கள் சோஷியல் மீடியாவில் எதுவுமே போஸ்ட் பண்ணக்கூடாதா அப்படின்ட்டு இளைஞர்கள் கேட்குற அளவுக்கு இது பெரிய விஷயமா மாறி இருக்குது. இது ஆனால் பெரிய பெரிய நியூஸ் சேனல் எதுலேயும் போடல. இது எதனால் அப்படின்னு தெரியல. சில பேர் அவங்க காசு வாங்கிட்டு போடாமல் இருக்காங்க, இதில் பாலிடிக்ஸ் இருக்குது அப் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் இதில் பாலிடிக்ஸ் இருக்கோ என்ன இருக்கோ அதெல்லாம் விட்டுருங்க. அந்த காலேஜ் பிரின்சிபலுமே பேரை பார்த்தாலே தெரியுது, ஐயன் நாடார் ஜானகி அம்மாள் இந்த மாதிரி நாடார் கோனார் இந்த மாதிரிலாம் ஒரு ஜாதி பேரை வச்சு எதுக்கு காலேஜ் பேர்லாம் வைக்கிறாங்கன்னு தெரியல. அதெல்லாம் அப்ரூவ் பண்ணக்கூடாது. அது அந்த காலத்துலேயே வச்சிட்டாங்க, இப்போ மாற்ற சொல்லி சொல்லணும்.
இப்போவும் அந்த மாதிரி ஜாதி பார்க்குற மாதிரி இருக்குது. காலேஜ் பேரே அப்படி இருந்தால் என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஜாதி பார்க்குற எவனும் லவ்வுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஜாதி பார்க்குறவங்க அவங்க ஜாதியிலே பண்ணால் ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம அதுவே இல்லை இருக்கக்கூடாதுன்றோம். ஆனால் அந்த பேரில் காலேஜ்லாம் வச்சு நடத்திக்கின்னு இந்த மாதிரி அவங்க கண்டித்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு சூசைடும் பண்ணியிருக்குன்னா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எத்தனை காலேஜில் எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் கண்டிச்சிருப்பாங்க, கேவலமாக பேசியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே மாணவர்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். படிக்க வேண்டிய வயசில் படிக்கிறது நல்லது தான். இந்த மாதிரி அட்ராக்ஷன் நிறையா வரதான் செய்யும் பதினெட்டு பத்தொம்பது வயசில். நீங்கள் லவ் பண்ணுங்கள், அது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அந்த பொண்ணு விட்டு போயிடுச்சுன்னா திரும்ப நீங்கள் அகைன் உங்கள் லைஃப்பை வந்து ரொட்டீன் கரெக்டாக பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கணும். நீங்கள் முன்னேற பார்க்கணும். அந்த மாதிரியான தைரியம்லாம் உங்களுக்கு இருக்கா அப்படின்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கின்னு அப்புறமேட்டு துணிஞ்சு லவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எதனா ஒரு சிம்பிளாக அழகாக ஒரு அட்வைஸ் மாதிரி பண்ணி அவங்க வந்து க பண்ணியிருந்தால் காலேஜ் சைட்லேருந்து இந்த மாதிரி பெரிய இஷ்யூ ஆயிருக்காது. எனக்கு தெரிஞ்சு அவங்க மோசமாக தான் பேசியிருப்பாங்க. ஸோ அதனால் அவங்க மேலே கேஸ் போடுறது எந்த தப்பும் இல்லை. அவங்க கேஸ் போட்டு தான் ஆகணும், அவங்க விசாரித்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு. ஒரு வயசு பொண்ணு அந்த மனசு எவ்வளோ பாதிச்சிருக்கும், அந்த அளவுக்கு பேசியிருப்பாங்க. அதனால் இவங்க அந்த காலேஜை சேர்ந்தவங்கள அந்த நிர்வாகத்தெல்லாம் கண்டிக்கிறது கரெக்டு தான். இந்த விஷயத்த வந்து நிறைய பேர் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. அதுதான் ஏன்னு எனக்கு புரியல. ஏன்னா பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர் எல்லோரும் பேசினா ஓரளவுக்கு நிறைய பேருக்கு ரீச் ஆகும், நிறைய பேருக்கு தெரியும் இந்த விஷயம். ஸோ solairani எவ்வளோ அழகான பேருங்க. ச்சே, ஒரு சின்ன பொண்ணு இந்த மாதிரி வாழ வேண்டிய வயசில் இந்த மாதிரி போயிடுச்சு. அது நினச்சா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதில் யாரையும் ஒருத்தராக குற்றம் சொல்ல முடியாதுங்க. ஃபோட்டோவை ஷேர் பண்ணது இதனுடைய தப்பா, இந்த பொண்ணுடைய தப்பா, இல்லை அந்த ஃபோட்டோவை வேற ஒருத்தருக்கு ஷேர் பண்ணது அந்த பொண்ணுடைய தப்பா, இல்லை அந்த காலேஜுக்கு மு அவங்களுக்கு தெரிஞ்சது தப்பா, இது எதுவுமே தப்பு சொல்ல முடியாது. அவங்க இஷ்டம், சோஷியல் மீடியாவில் என்னென்னா பண்ணிக்கிறாங்க. ஆனால் இங்கே இப்போ உங்கள் காலேஜில் படித்தா அவங்க சோஷியல் உங்கள் காலேஜில் படிக்கிற பசங்க சோஷியல் மீடியாவில் எந்த போஸ்ட்டும் போடக்கூடாதா? அது கூட உரிமை நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணுமா காலேஜ் சைட்லேருந்து? அந்த மாதிரி கேள்வியெலாம் வருது இல்லை. இது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பங்க, அவங்களுடைய பர்சனல் லைஃப். அந்த பர்சனல் லைஃபுக்குள்ளே ஏன் நீங்கள் காலேஜ் நிர்வாகம் போகிறீங்க? அது ரொம்பவே ஒரு தப்பான செயல் இல்லை. உங்கள் காலேஜுக்குள்ளே நடந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். உங்கள் காலேஜில் உங்கள் காலேஜுக்கு உங்களுக்கு முன்னாடி அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் கேட்டு கண்டிக்கலாம். அது கூட எக்ஸ்ட்ரீமாக கண்டிக்கக்கூடாது. நீங்கள் ஜென்ரலாக சொல்லணும், எடுத்து சொல்லணும் அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இஷ்யூ வரும் பின்னாடி அப்படின்ட்டு. அதை வந்து அந்த மாணவர்கள் புரிஞ்சு நடந்தால் அவங்க லைஃப் நல்லாயிருக்கும். இல்லை அவங்க காலேஜ் உள்ளே ஒழுங்காக நடப்பாங்க, வெளியில் போயிட்டு எப்படி வேணால் நடந்துப்பாங்க. அது அவங்களுடைய லைஃப், அவங்க பர்சனல் லைஃப், அவங்க எப்படி வேணால் பார்த்துப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி பர்சனல் லைஃபுக்குள்ளே, ஸ்டூடெண்ட்டுடைய பர்சனல் லைஃபுக்குள்ளே நீங்கள் காலேஜ் நிர்வாகம், ஸ்கூல் நிர்வாகம் இவங்க எதுவுமே போகாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வரணும். முக்கியமாக காலேஜெல்லாம் கவுன்சிலிங் டீம்னு ஒன்று இருக்கணுங்க கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேருக்கு ப்ரெஷர் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். அவங்கள வந்து கவுன்சிலிங் பண்ணுறதுக்குன்ட்டு அங்கே ஆளுங்க கண்டிப்பாக இருக்கணும். ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட வந்து மனிதத்துடன் நடந்துக்கணும் முக்கியமாக. ஏன்னா நீங்கள் மிருகங்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுனா ஏ வ ப அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. சிலர் மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சாக்கா, நீ இதுக்கு தான் காலேஜ் வரியா, என்ன பண்ண போகிற, என்ன பண்ணலான்னு ஐடியா, அவனெல்லாம் லவ் பண்ணினா நாளைக்கு தெருவில் தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுவாங்க. அது ஃப்யூச்சரில் என்னமெல்லாம் ஆகும், என்னெல்லாம் இஷ்யூ வரும், நீங்கள் துணிஞ்சு தான் இருக்கியா அப்படின்ட்டு ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரி எடுத்து உரைக்கணும். எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணணும். நேராக எடுத்தோடனே கண்டிக்கிறது வந்து தப்பு தான். ஒரு அன்பாக பேசணுங்க. அப்போ தான் அந்த பொண்ணு பையன் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு உள்ளே இருக்கிற ஃபீலிங்கை வந்து வெளியில் சொல்லுவாங்க. நீங்கள் எடுத்தோடனே கண்டிக்கிறோம் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக வளர்க்குறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்டயும் சொல்ல மாட்டாங்க. அவங்க யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? யார்கிட்டயும் சொல்ல முடியாது. அதுலேயே மன அழுத்தம் நிறையா உருவாகும். ஸோ அதனால் நீங்கள் ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் யார்கிட்டனா சொல்லுங்கள் அந்த இஷ்யூவை. ஏன்னா அது உங்களுக்கு மட்டும் வர இஷ்யூ இல்லை, அது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே வர இஷ்யூ தான். அதனால் நீங்கள் மட்டும் புதுசாக எனக்கு மட்டும் பெரிய இஷ்யூ வந்துச்சு, எனக்கு மட்டும் பெரிய பிரச்சனை அப்படின்ட்டு இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று. ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இல்லை உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டயே ஷேர் பண்ணுங்கள். அவங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு மன ஆறுதலாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள் விஷயம் உங்களுக்கு மட்டும் நடக்கலை, எல்லாருக்குமே நடக்குது. நீங்கள் எதுக்கும் பயப்படாமல் துணிஞ்சு செல்லணும்.